مَحْرَاكَ أن يَكْبُرَ قَدْرُكَ عِنْدَهُ السلام عليكم ورحمة الله وبركاته الله نيسي كيران الله ياري نيسي والله يحب الصابرين الله برمي آلره نيسي كيران الله برمي آلره نيسي تال إنهم إن الله مع الصابرين الله برمي آلره نودي பொறுமையாளர்களை அல்லாஹ் நேசித்தால் அவர்களோடு அல்லாஹ் இருப்பான் அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருந்தால் என்ன பயம் அல்லாஹ் பொறுமையாளர்களை நேசித்தால் என்ன கவலை என் சகோதரனே என் சகோதரியே அல்லாஹ் இந்த உலக வாழ்வில் என்னையும் உங்களையும் மட்டுமல்ல அல்லாஹ் படைத்த எல்லோர்களையும் அல்லாஹ் சோதிப்பான் வல நபு வண்ணக்கும் படைப்புகளை படைக்கும் போது அவன் சொன்ன செய்தி அது நிச்சயமாக நான் சோதிப்பேன் செல்வத்தை எடுத்து சோதிப்பேன் உயிர்களை பறித்து சோதிப்பேன் உடைமைகளை எடுத்து சோதிப்பேன் இப்படி பசியை கொடுத்து சோதிப்பேன் இப்படி எல்லா வழிகளிலும் நான் சோதிப்பேன் ஆனால் பொறுமையாளர்களுக்கு சொல்லுங்கள் ஒரு செய்தி என்று அல்லா சொல்லவில்லை பொறுமையாளர்களுக்கு நல்ல செய்தியை நற்செய்தியை நபியை சொல்லிவிடுங்கள் என்ன நற்செய்தி அல்லதிசீபா அவர்களுக்கு ஏதாவது சோதனை ஏற்பட்டால் அவர்கள் என்ன தெரியுமா சொல்லுவார்கள் இந்நாளில்லா நாங்கள் அல்லாஹவை சார்ந்தவர்கள் அவனிடத்தில் தான் நாங்கள் செல்ல இருக்கிறோம் எங்களை படைத்தவன் அவன் எங்களை மரணிக்க செய்பவனும் அவன்தான் அவனுடைய நாட்டத்தை மீறி எங்களுடைய வாழ்வில் எதையும் எதுவும் நடக்காது அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகி வசல்லம் சொன்ன செய்தி அது உலகமெல்லாம் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு ஒரு நலவை செய்ய நாடினாலும் அல்லாஹ் விதித்ததை தவிர எதையும் செய்ய முடியாது உலகமெல்லாம் சேர்ந்து ஒரு தீயதை செய்ய நாடினாலும் அல்லாஹ் விதித்ததை தவிர எதுவும் செய்ய முடியாது புத்தகம் மூடப்பட்டு விட்டது பேனாக்கள் உயர்த்தப்பட்டு விட்டது அல்லாஹ் விதித்ததுதான் எங்களுடைய வாழ்வில் நடக்கும் இந்த சோதனையை கொடுத்தவன் அவன் அவன்தான் இதை நீக்குவான் என்ற பொறுமையை கடைபிடிப்பார்கள் அந்த பொறுமையை கடைபிடிப்பவர்களோடு அல்லாஹ் இருக்கிறான் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் ஒரு இறை நம்பிக்கை கொண்டவனுடைய செயல் என்னை ஆச்சரியப்படுத்துகிறது அவன் எதை செய்தாலும் நலவாகவே அமைகிறது ஏதாவது நலவு நலவை அல்லாஹ் அவனுடைய வாழ்வில் கொடுத்தால் என்ன சொல்லுவான் அவன் அலம் துல்லா அல்லாவுக்கே இல்லா புகழும் என்று அல்லாஹுவை சாருவான் ஏன் கொடுத்தவன் அவன் ஏதாவது சோ சோதனையை அல்லாஹ் கொடுத்தால் சிரமத்தை கொடுத்தால் கொடுத்ததை அல்லா எடுத்து விட்டால் ஒரு உறவை ஒரு உறவை எடுத்தால் ஒரு செல்வத்தை கொடுத்தல்லா எடுத்தால் ஒரு சுகத்தை கொடுத்து அல்லாஹ் எடுத்தால் ஒரு வாழ்வை கொடுத்த அல்லா எடுத்தால் ஒரு கண்ணியத்தை எடுத்தால் அவன் பொறுமையோடு இருப்பான் அதுவும் அவனுக்கு நலவாகவே அமைகிறது இந்த அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிய செல்லும் சொல் சொன்னார்கள் சோதிக்கப்படுவான் சிரமப்படுத்தப்படுவான் ஒரு முடிவை அவன் எடுப்பான் அது நடக்காது ஏதோ ஒரு முடிவு நடக்கும் அது யாருடைய முடிவு அல்லாஹுடைய முடிவு ஒரு மனிதன் முடிவு எடுக்கிறான் அந்த மனிதனை படைத்து அல்லாஹ் ஒரு முடிவை எடுக்கிறான் எது சிறந்தது என் சகோதரனே உள்ள ஒன்றை நீங்கள் வெறுப்பீர்கள் அது உங்களுக்கு நலவாகவே அமையும் ஒன்றை நீங்கள் நேசிப்பீர்கள் அது உங்களுக்கு தீயதாக இருக்கும் உங்களுடைய முடிவு எது சிறந்தது என்று உங்களுக்கு தெரியாது ஆனால் ஒன்றை சோதித்தால் அது உங்களுக்கு நலவு ஒன்றை எடுத்து அல்லாஹ் அது உங்களுக்கு நலவு எல்லாம் நலவுதான் இறை நம்பிக்கை கொண்டவராக இருந்தால் அல்லாஹுவை ஏற்று அல்லாஹுவை பயந்து வாழக்கூடியவராக இருந்தால் எதை அல்லாஹ் அவனுடைய வாழ்வில் கொடுத்தாலும் இந்நாள் இல்லா இல்லை ஒரு செய்தியை சொன்னல் எந்த சோதித்தாலும் அவர் சொல்லட்டும் அல்லாஹ் கூறிய வார்த்தையை என்று கூறிவிட்டு ஒரு துராவை ஓதட்டும் சிரமத்தை என்னுடைய வாழ்வில் இருந்து நீக்கிவிடும் இதைவிட சிறந்த ஒன்றை நீ எடுத்ததை விட சிறந்த ஒன்றை எனக்கு கொடுத்து விடு என்ற துவை ஓதுமாறு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அவர்களுடைய கணவர் அபு சலம் அல்லாஹ் மரணித்து விட்டார்கள் அவர்கள் சொன்னார்கள் அபு சலமாவை அல்லாஹ் எடுத்து விட்டான் அபு சலமாவை விட சிறந்தவரையா அல்லாஹ் எனக்கு கொடுக்க போகிறான் இந்த துவாவின் அடிப்படையில் என்று கேட்டார்கள் உம்மு சலம அறது அல்லாஹ் அவர்களுக்கு அல்லாஹ் யாரை கொடுத்தான் அபுசலாமாவை விட சிறந்தவர் இந்த பூமியில் இல்லை என்று அவராக நினைத்தார்கள் அல்லாஹ் கொடுத்தான் இந்த உலகத்திலேயே அவரைப் போன்று சிறந்த மனிதர் யாரும் இல்லாத முஹம்மது ரசூலுல்லாஹு அழிவ இந்த உலகில் எதுவும் நடக்கலாம் எதுவும் எடுக்கப்படலாம் எந்த ஒன்றையும் அல்லாஹ் எடுத்தாலும் அது உங்களுக்கு நிலவுதான் எந்த ஒன்றை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்தாலும் அதுவும் நிலவுதான் மனிதன் அறியாதவன் அல்லாஹ் ஒருவன் தான் அறிந்தவன் நோயில் சோதன் சோதிக்கப்படுகிறீர்களா பொறுமையோடு இருங்கள் செல்வத்தை எடுத்து அல்லாஹ் சோதிக்கிறானா பொறுமையோடு இருங்கள் அல்லாஹ் உயிர்களை பறித்து நீங்கள் விரும்பக்கூடிய நேசிக்கக்கூடியவர்கள் எல்லாம் மரணிக்கிறார்களா பொறுமையோடு இருங்கள் அல்லாஹ் உங்களை கண்ணியத்தில் சோதிக்கிறானா பொறுமையோடு இருங்கள் வாழ்வில் வாழ்வு சிதைக்கப்பட்டு சோதிக்கப்படுகிறீர்களா பொறுமையோடு இருங்கள் உறவுகள் பிரிக்கப்பட்டு சோதிக்கப்படுகிறீர்களா பொறுமையோடு இருங்கள் அல்லாஹ் உங்களை மட்டும் அப்படி சோதிக்கவில்லை அல்லாஹ் அவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபிமார்களையே நோயால் உறவுகளை பிரித்து சிரமத்தால் செல்வத்தை கொண்டு உயிர்கள் பிரிக்கப்பட்டு அல்லாஹ் சோதித்திருக்கிறான் குழந்தைகள் அல்லாஹ் சோதித்திருக்கிறான் குழந்தைகள் இல்லையா உங்களுடைய வாழ்வில் பொறுமையோடு சாபிரீன் பொறுமையை கடைபிடியுங்கள் இப்படி எந்த வழியில் மரணம் வரை உங்களுக்கு உங்களை அல்லாஹ் சோதித்தாலும் பொறுமையை கடைபிடித்தால் அந்த பொறுமையாளர்களுக்கு நச்செய்தி சொல்லுங்கள் என்ன நச்செய்தி அந்த பொறுமையாளர்களை அல்லாஹ் நேசிக்கிறாள் அல்லாஹ் உங்களை நேசித்தால் என் அல்லாஹா அல்லாஹ் உங்களோடுதான் இருக்கிறான் அசாலாம் அலைக்கம் வரமத்துல்லாஹி